வணக்கம் அன்பு நண்பர்களே, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழ்நாட்டுல ரொம்பவே விறுவிறுன்னு வேகமா நடந்துட்டு இருக்கு. உங்க வீடு தேடி வந்து இதற்காக ஒரு விண்ணப்ப படிவம் கொடுத்திருப்பாங்க. அந்த விண்ணப்ப படிவத்தை சரியான முறையில பூர்த்தி செய்யறது எப்படி அப்படிங்கிறது தான் விடுக்கிறது தான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை இதுல நீங்க உரிய முறையில பின்பற்றலைன்னா உங்க ஓட்டு பறிபோறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அது எந்த நிலையில ஏற்படும் அப்படிங்கிறத வீடியோவோட நிறைவு பகுதியில சொல்லுவேன். கடைசி வரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வர்ற கருத்துக்கள் உங்களுக்கு முழுதா புரியும். முதல்ல உங்க வீடு தேடி வந்து அரசு அலுவலர்கள், அதாவது வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அப்படிங்கக்கூடியவங்க உங்க வீட்டிற்கே வந்து விண்ணப்ப படிவத்தை கொடுத்திருப்பாங்க. அந்த விண்ணப்ப படிவம் தான் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான ஒரு விண்ணப்ப படிவம். அந்த விண்ணப்ப படிவத்துல சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். அந்த கேள்விகளை நம்ம எப்படி நிரப்பணும் அப்படிங்கிறத இப்ப முதல்ல பாத்திரலாம். முதல் காலமா இதுல பிறந்த தேதி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த பிறந்த தேதி அப்படின்னு நீங்க கேட்டிருக்கக்கூடியதுல முதல்ல நீங்க பிறந்த தேதியில தேதி எழுதணும், அதற்கு பின்பு மாதத்தை எழுதணும், அதற்கு பின்பு வருடத்தை எழுதணும். உதாரணமா இப்ப முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்படின்னு எழுதணும். முப்பது அப்படிங்கிறது அதனுடைய தேதியை குறிக்கும். ஆறு ஜீரோ ஆறு அப்படின்னு போடணும். அந்த ஜீரோ ஆறு என்பது பிறந்த மாதத்தை குறிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு என்பது வருடத்தை குறிக்கும். முதல் காலமா பிறந்த தேதி கேட்டிருப்பாங்க. அதற்கு அடுத்த காலத்துல ஆதார் எண் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆதார் கார்டு இல்லாட்டா கூட உங்க ஓட்டு பறிபோகாது. ஏன்னா இதுல ஆதார் எண்ணையே விருப்ப தேர்வு அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆதார் எண்ணை எழுதலாம், விருப்பம் இல்லைன்னா ஆதார் எண்ணை எழுத வேண்டியதில்லை. கைபேசி எண் அப்படின்னு ஒரு காலம் வருது, மூணாவது காலம். அதுல உங்களோட செல்போன் நம்பரை எழுதிக்கங்க. அடுத்ததா தந்தையின் பாதுகாவலரின் பெயர் அப்படிங்கிறதுல உங்க அப்பா பேர் எழுதுங்க. அதே நேரத்துல சில பேருக்கு சந்தேகம் வரலாம், அந்த அப்பா பேரை மட்டும் நீங்க எழுதிக்கிட்டு பாதுகாவலர் உங்களுக்கு யாரும் இல்லைன்னா அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. தந்தை பெயரை இதுல எழுதணும். அதுக்கு அடுத்ததா தந்தையின் பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், அதாவது உங்க அப்பா பேரை நீங்க மென்ஷன் பண்ணிருக்கீங்க தந்தையின் பேர்ல. அதே நேரத்துல கார்டியன் பேரை மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணிருக்கீங்க சில பேரு. அப்படி இருக்கிறவங்க அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதணும். இப்ப ஒரு முக்கியமான சந்தேகம் வரும், எனக்கு வயசு அறுபத்தி ஏழுங்க, எழுபது வயசு ஆயிடுச்சுங்க, நானே அப்பாவாயிட்டேன், நானே தாத்தாவாயிட்டேன், எங்க அப்பா எல்லாம் இப்ப உயிரோட இல்லைங்க, அவருக்கு ஓட்டர் ஐடியே எங்க இருக்குன்னு தெரியலன்னா நீங்கள் இந்த காலத்தை நிரப்ப வேண்டாம். தந்தையின் பெயரை மட்டும் போட்டு முடிச்சிருங்க. வாக்காளர் அடையாள அட்டை எண்ணுல இப்போது அவர் இல்லை அப்படிங்கிறத இல்லை அப்படிங்கிற காலத்துல நீங்க மென்ஷன் பண்ணலாம். நீங்க தந்தை பெயரை எழுதிட்டு கூட அவர் உயிரோடு இல்லை என்பதாக நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். இது சும்மா ஒரு தரவுகள் மெயின்டெனன்ஸ் காட்டி தான் கேக்குறாங்க. அதற்கு அடுத்த காலமா தாயாரின் பெயர் என்கிற ஒரு கேள்வி இடம்பெற்றிருக்கும். அதுல உங்களோட அம்மாவோட பெயரை எழுதணும். அதே மாதிரி தாயார் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுல உங்க அம்மாவோட ஓட்டர் ஐடி இருக்குன்னா நீங்க அதுல இருக்கு அப்படின்னா அதோட நம்பர் எழுதணும். இல்லைன்னா விட்டுலாம். அம்மா உயிரோடு இல்லைன்னா அந்த காலத்தையே நீங்க விட்டுலாம். துணைவருடைய பெயர், அதாவது கணவர் அல்லது மனைவி, கணவர் மனைவி பெயர் எழுதணும், மனைவி கணவர் பெயர் எழுதணும். அது வந்து ஒரு காலமா கேட்டிருக்காங்க. துணைவர் போட்டு அதுவும் கூட இருப்பின் தான் கேட்டிருக்காங்க. இப்ப சில பேர் நான் எழுபது வயசு ஆயிடுச்சுங்க, என்னோட மனைவி உயிரோட இல்ல அல்லது என்னோட கணவர் உயிரோட இல்லைன்னா நில் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா போதும், இல்லை அப்படிங்கிறத போட்டா போதும். அப்படி ஒருவேளை அவர்கள் உயிரோடு இருந்தால், துணைவர் இருந்தால் துணைவரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு போட்டிருக்காங்க. இருந்தா மட்டும் அதை நீங்க எழுதினா போதும். இந்த படிவத்தை நிரப்புறதுக்கு முன்பாக முதல்ல ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இதற்கு முன்பு நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இதற்கு முன்பாகவே நடைபெற்றிருந்தது. ஏற்கனவே நடைபெற்ற அந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துல இடம்பெற்ற உங்களுடைய பெயர் அதுல இருக்கும். அந்த போட்டோவோட ஒட்டியிருப்பாங்க. உங்களோட பழைய போட்டோ, நீங்க ஓட்டர் ஐடி எடுத்த போது எடுத்த போட்டோவோ அல்லது இரண்டாயிரத்தி நான்கு வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த தீவிர திருத்தத்தின் போது உள்ள போட்டோவோ ஒட்டப்பட்டிருக்கும். அதுக்கு பக்கத்துல இப்போதைய கலர் போட்டோவும் நீங்க ஒட்டணும். உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஃபார்மை நிரப்புறதுக்கு முதல்ல என்னெல்லாம் தேவையான ஆவணங்கள்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் கலர் போட்டோ நிச்சயமா இருக்கணும். அதுல கூட சில பேருக்கு வந்து விளக்கு கொடுக்குறாங்க. எப்படின்னா அந்த போட்டோவும் இப்ப இருக்கிற சமீபத்திய போட்டோவும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிஎல்ஓ அப்படின்னு சொல்றோம். முதல்ல இந்த பணிகள்ல ஈடுபடக்கூடிய இரண்டு பேரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரேடோட பேரு பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆபீசர்ஸ், அது அரசு அலுவலர்கள், அரசால் நியமிக்கப்பட்ட அலுவலர்கள். இதே போன்று பூத் லெவல் ஏஜென்ட் அப்படிமோ, ஏஜென்ட் ஒன்று அப்படிம்பாங்க. பூத் லெவல் ஏஜென்ட் ஒன்று என்பது அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்படக்கூடியவர்கள், அதை அரசு அங்கீகரிச்சிருக்கும், அவ்வளவுதான். இந்த பணிகளை இந்த இரண்டு பேரும் சேர்ந்தா ஒர்க் அவுட் பண்றாங்க. உங்க வீடு தேடி படிவத்தை கொடுக்கறதுக்கு பிஎல்ஓ இருக்காரு, அதாவது வாக்குச்சாவடி நிலை அலுவலர். அந்த அலுவலர் என்ன பண்றாரு, உள்ளூர்ல இருக்கக்கூடிய அங்கன்வாடி பணியாளர்கள் தொடங்கி உள்ளூர்ல இருக்கக்கூடிய பல்வேறு பணியாளர்களை இதுல ஈடுபடுத்துறாங்க. ஏன்னா அவர் ஒருவராலேயே சாத்தியம் கிடையாது. அதே மாதிரி நம்ம கட்சியினர் ஓட்டு மிஸ் ஆயிடக்கூடாது, நம்ம கட்சிக்காரங்க எல்லாரும் ஆக்டிவா ஓட்டு போடுறாங்களா, நம்ம குடும்பத்தினர் ஓட்டு எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிறத கண்காணிக்கிறதுக்கு தான் பூத் லெவல் ஏஜென்ட் அப்படிப்போம். அது வந்து அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்படக்கூடியது. அப்ப அந்த ரெண்டு பேருக்கிட்டையும் உங்களுடைய முந்தைய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துல கொடுத்த அந்த ஃபைல்ஸ் இருக்கு, காப்பீஸ் இருக்கு. அந்த காப்பியினுடைய அடிப்படையில உங்களுக்கு ஏதாவது தரவுகள்ல சந்தேகம் இருந்தாலும் நீங்க அவர்கிட்ட கேட்டுக்கலாம். அவங்களும் ஃபில்அப் பண்றதுல உங்களுக்கு நிறையவே சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம நீங்க முதல்ல முக்கியமா ஆவணம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, மேல ஒரு கலர் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒட்டணும். அதற்கு பின்பு பிறந்த தேதி, ஆதார் எண் விருப்பம் இருந்தா எழுதினா போதும். கைபேசி எண் இன்னும் முடிஞ்சிடல, இன்னும் நிறைய ஃபில்அப் பண்ண வேண்டியிருக்கு, முழுசா பாருங்க. பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், தந்தை பாதுகாவலரின் பெயர் அவர் இருந்தால் எழுதுனா போதும்னு இப்படியே வரிசையாக வருகிற பொழுது முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம். கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடந்துச்சு. அதற்கு பின்பு இப்ப நடக்குது. அப்ப நடந்ததுல உங்க பெயர் இருந்துச்சுன்னா அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அதுக்கான வெப்சைட் இருக்கு, தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட் இருக்கு, அதுல போய் நீங்க பார்க்கலாம். பட் அது எல்லாருக்கும் சாத்தியமா? இணைய உலகம் எல்லாருக்கும் பரிச்சயமா? எல்லாருக்கும் அது கிடைச்சிருமானா அதற்குத்தான் அந்த இருவர் உங்களுக்கு துணை செய்வாங்க. பிஎல்ஓக்கும் இந்த லிஸ்ட் இருக்கு, பிஎல்ஏ இந்த லிஸ்ட் இருக்கு. பிஎல்ஓ என்பது அரசால் நியமிக்கப்பட்ட பூத் லெவல் ஆபீசர், வாக்குச்சாவடி நிலை அலுவலர். அதே இது பூத் லெவல் ஏஜென்ட் உங்களுக்கு நல்ல பரி பரிச்சயமானவரா இருப்பார். ஏன்னா உங்க பகுதியை சேர்ந்த ஒரு நபரா இருப்பார். அரசியல் கட்சிகள் அவரை அங்கீகரித்திருக்கும். பிஎல்ஏ டூ அப்படிம்பாங்க. பிஎல்ஏ ஒன்னு யாருன்னா மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர் ரேஞ்சில் இருக்கிறவங்க இருப்பாங்க. பிஎல்ஏ டூன்னு ஒவ்வொரு ஊருக்கும் அவங்க நியமிச்சிருப்பாங்க.
அவர்கள்ட்ட இந்த பட்டியல் இருக்கும். நம்ம வந்து ஏற்கனவே நடந்த முந்தைய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் தங்களுடைய பெயர் இருக்கிறதா, இருந்துச்சா, அது என்ன பெயர்ல இருந்துச்சு, என்ன அடிப்படையில் இருந்துச்சு என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். அதுல நீங்க கேட்டுக்கலாம். அந்த காலத்துல முந்தைய தீவிர சிறப்பு திருத்தத்துல தீவிர திருத்தத்துல உங்களோட வாக்காளர் பட்டியல்ல உங்களோட பெயர் இருந்துச்சுன்னா அதனுடைய அடிப்படையில இதுல வாக்காளர் பெயர், அந்த பெயர் எழுதணும். வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், ஓட்டர் ஐடியில ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க, அதுதான் அது. வேற ஒன்றும் பெரிய தூய்மையான தமிழ்ல இருக்கனால சிலருக்கு குழப்பம் வரலாம். வாக்காளரோட பெயர் அதுல எழுதணும். இப்ப என்னுடைய பெயர் சுவாமிநாதன், சுவாமிநாதன் எழுதணும். வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அது இருந்துச்சுன்னா அந்த நம்பர் அதுல எழுதணும். உறவினரின் பெயர், உங்களுக்கு நேரடியா ஏதாவது ஒரு உறவினர் இருப்பாங்க, அப்பா, மாமா, தாத்தா, பாட்டி, அல்லது மனைவி, அல்லது மனைவிக்கு கணவர், இப்படி யாராவது ஒரு உறவினரோட ஒரு பெயர் எழுதணும், உறவின் பெயர் எழுதணும். அப்புறம் உறவு முறை, உறவு முறைங்கிறது அவங்க யாரு உங்களுக்கு, கணவரா, மனைவியா, தந்தையா, தாயான்னு. அதுக்கப்புறம் மாவட்டம்னு ஒரு காலம் இருக்கு. அதுல க- மாவட்டம் கன்னியாகுமரியா இருந்தா கன்னியாகுமரி, கரூரா இருந்தா கரூர், கோயம்புத்தூரா இருந்தா கோயம்புத்தூர், எந்த ஊரோ அந்த ஊர் அதுல எழுதணும். மாநிலம் தமிழ்நாடு பண்ணணும். சட்டமன்ற தொகுதியின் பெயர், உதாரணமா நீங்க நாகர்கோவில் பகுதியை சேர்ந்தவர்னா சட்டமன்ற தொகுதியினுடைய பெயர் நாகர்கோவில். உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் அடிப்படையாகவே அவரவர்கள் தொகுதியினுடைய பெயராக தெரிந்திருக்கணும். தெரியலைனாலும் அதுவும் நீங்க வந்து பூத் லெவல் ஆபீசர்ட்டையோ பூத் லெவல் ஏஜென்ட்டையோ கேட்டீங்கன்னா இது எந்த தொகுதி அப்படின்னு சொல்லிடுவாங்க. தமிழ்நாட்டுல மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கு. அதுல இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதி கன்னியாகுமரி மாவட்டத்துடைய கிள்ளியூர் தொகுதி. இப்படி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஒரு வரலாறு இருக்கிறது. அதுல நீங்க சட்டமன்ற தொகுதியினுடைய பெயர் அப்படிங்கிறதுல அதுல எழுதணும். கீழே ஒரு காலம் வருது, சட்டமன்ற தொகுதியின் எண் பெயர் அப்படின்னு வருது. சட்டமன்ற தொகுதியின் எண் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்குன்னு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு நம்பர் கொடுத்திருப்பாங்க. ஒன்றாம் நம்பர், இரண்டாம் நம்பர், மூன்றாம் நம்பர். உதாரணமா தான் சொன்னேன், கன்னியாகுமரி மாவட்டத்தின் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதி. இந்த நம்பர் எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. நீங்க உங்க பூத் லெவல் ஏஜென்ட் கிட்டயோ பூத் லெவல் ஆபீசர் கிட்டயோ நம்ம தொகுதியினுடைய எண் என்னன்னு கேட்டா அதை எழுதுனீங்கன்னா போதும். அடுத்ததா பாகம் எண். பாகம் என்னன்னா என்னன்னா நீங்க ஒரு ஓட்டு போட போவீங்க, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஸ்கூலுக்குள்ள போய் ஓட்டு போட போவீங்க, அல்லது ஒரு காலேஜ்ல போய் ஓட்டு போட போவீங்க. உங்களுக்கு அங்க பூத் ஆபீசர்ஸ் இருப்பாங்க. அதுல ஒரு நம்பர் இருக்கும், நூத்தி முப்பதாவது பூத்து, நூத்தி முப்பத்தி ரெண்டாவது பூத்து, அதுதான் பாகம் எண். வரிசை எண், உங்களோட வரிசை எண் தொடர்பான சந்தேகங்களுக்கும் நீங்க பூத் லெவல் ஏஜென்ட் கிட்ட கேட்கலாம். உங்களோட வரிசை எண், இந்த தரவுகள் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்கள்ட்ட இந்த தரவுகள் எல்லாமே எல்லாருக்கும் இருக்காது. இது சாதாரணமா ஊர்ல இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளுக்கு தெரியும். அதே மாதிரி booth level officers, booth level agent ரெண்டு பேருக்குமே இந்த பழைய லிஸ்ட் அப்படியே கொடுத்துருக்கிறதுனால அவர்களுக்கு இது எல்லாமே தெரியும். ஒருவேளை முந்தைய தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியல் விவரங்களின் விவரம்னு நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தோம். முந்தைய தீவிர சிறப்பு திருத்தத்துல என் பேரே இல்லைங்க, நான் என்ன பண்ணணும்னா இது பக்கத்திலே இன்னொரு காலம் இருக்கு, அதை அவங்க நிரப்பணும், இதை இவங்க தான் நிரப்பணும். இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவின் பெயர், அதுல உங்களோட பெயர் எழுதணும். உங்களோட பெயர் எழுதிட்டு வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அதை எழுதணும். உறவினரின் பெயர், இந்த இடம் தான் முக்கியமான இடம். சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி நான்கு காலகட்டங்கள் நடக்கிறப்ப என் பேரும் இல்ல, என் குடும்பத்தினர் பேரும் இல்ல, யாரு பேருமே இல்ல, அப்ப நான் ஓட்டு போட முடியாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். உறவின் பெயர்ல உங்களோட தெருல உங்க ஏரியால ஒரு அறுபது எழுபது வீட்டுல யாராவது ஒருத்தர் பேர் இருந்திருக்கும்ல, அந்த பேரை நீங்க எழுதலாம். அவங்க உங்களுக்கு நேரடி உறவாவோ ரத்த சம்பந்தமாவோ எந்த உறவாவும் இருக்க வேண்டாம். ஆனா உறவு முறையில நீங்களாவே நம்ம சொல்லுவோம்ல, யாதும் ஊரே யாவரும் கேளீர்ங்கிறோம்ல, அது மாதிரி எல்லாரையும் நண்பர்களா எல்லார்களையும் உறவினர்களா பார்க்கலாம். ஏன்னா இது எல்லாருமே நீங்க ஒரே ஊர் ஒரே தெரு என்பது போது ஒரே ஒரே சமூகமாக இல்லாட்டாலும் கூட பல்வேறு சமூகங்களா இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிந்தவரா இருப்பீங்க. உறவு முறையில மாமான்னு அழைப்பீங்க, சித்தப்பான்னு அழைப்பீங்க, தாத்தான்னு அழைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு உறவு முறையை மாமா சித்தப்பா தாத்தான்னு போட்டுக்கலாம். நன்றாக உள்வாங்கிங்க. முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியல்ல உங்களோட பெயர் இல்லாட்டாலும் கூட உறவினரின் பெயர்ல நீங்க இப்ப ஃபில்அப் பண்ணுகிற பொழுது உங்க தெருவில் உள்ள யாரோட பெயரை வேணாலும் போடலாம். போட்டுட்டு அதுல உறவு முறையில மாமான்னு போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி முந்தைய சொன்னதை போல மற்ற காலங்கள் அதே தான். மாவட்டம்னா கன்னியாகுமரி கன்னியாகுமரி, மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதியின் பெயர் உதாரணமா கிள்ளியூர்னா கிள்ளியூர், சட்டமன்ற தொகுதியின் எண் இருநூத்தி முப்பத்தி நான்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு, பாகம் எண் வரிசை எண். நீங்க உங்களுக்கு சந்தேகம் இருந்தா பூத் லெவல் ஏஜென்ட்டை கேட்டுக்கலாம். இவ்வளவுதான். இவ்வளவு முடித்த பிறகு வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்பத்தினரின் கையொப்பம், கையொப்பம் போட முடியாதவங்க இடதுகை பெருவிரல் ரேகை வைக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரத்யேகமா ஒரு படிவம் இந்திய தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்காங்க. இப்ப உங்க வீட்டுல நான்கு பேர் இருக்கீங்க, ரெண்டு பசங்க வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க. அப்ப ரெண்டு ஃபார்ம் எங்க அப்பா அம்மா ஃபில்அப் பண்ணிட்டாங்க, எங்க ரெண்டு ஃபார்ம் யாரு கொடுக்கலாம்னா குடும்பத்தில் யார் வேண்டுமானாலும் நிரப்பி கொடுக்கலாம். சம்பந்தப்பட்ட வாக்காளர் தான் கொடுக்க வேண்டும் என்பதல்ல. அதுக்குதான் இந்த காலம். வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம், அவர் கொடுக்கிறவர் பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கணும். இந்த படிவம் ரெண்டு படிவம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு படிவத்துல ஒரு படிவத்தின் கீழாக நீங்க இந்த இதெல்லாம் முடிச்ச உடனே உங்க கையெழுத்து போறீங்களா ரெண்டு படிவத்திலையும், அதே ஒன்று வாக்குச்சாவடி நிலை அலுவலர், நான் இவ்வளவு நேரம் சொன்ன B L O B L O B L one booth level officer, அவர் ஒரு கையெழுத்து போடுவார் கீழே போட்டு ஒரு படிவத்தை தேர்தல் ஆணையத்தினுடைய ஆவணத்திற்காக அவர் வைத்துக் கொள்வார். இன்னொரு படிவம் உங்களிடம் ஒப்புகை சீட்டு போல உங்க கையிலே இருக்கும். சரி, இதுல பதிமூன்று ஆவணங்கள் சமர்ப்பிக்கணும் சமர்ப்பிக்கணும்னாங்களே, அது ஏதாவது கொடுக்கணுமானா, இப்ப பூத் லெவல் ஏஜென்ட் சில பேர் என்ன செய்யறாங்கன்னா நன்கு தெரிந்த முகங்களாக இருந்தா இவருக்கு எனக்கு அது தெரியும் இது தெரியும் என்று போறாங்க. அது இல்லாத பட்சத்துல பதிமூன்று ஆவணங்கள்ல ஏதாவது ஒன்றை சமர்ப்பிக்கலாம். அந்த பதிமூன்று தேவையான ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்திடலாம். அதாவது நீங்க மத்திய அரசோ மாநில அரசோ அல்லது ஏதாவது ஒரு பொதுத்துறை நிறுவனத்துல வேலை பார்த்தீங்கன்னா அந்த வேலை பார்ப்பதற்கான அரசால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை, இல்ல நான் பென்ஷனருங்க ஓய்வூதியர்னா அப்படின்னா ஓய்வூதியம் பெறுவதற்கான அடையாள அட்டை. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னர் இந்தியாவில வந்து அரசு, உள்ளாட்சி அமைப்புகள், பேங்கு, போஸ்ட் ஆபீஸ், எல்ஐசி, பொதுத்துறை நிறுவனங்களால் வழங்கப்பட்ட ஏதேனும் அடையாள அட்டை, சான்றிதழ், ஆவணம். எல்ஐசியில ஒரு பாண்ட் எடுத்திருப்பீங்க, அந்த பாண்டு இங்க செல்லும் அப்படிங்கிறாங்க. போஸ்ட் ஆபீஸ்ல ஏதாவது ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம்ல சேர்ந்திருப்பீங்க, அதுல உங்க பேரை போட்டு அடிச்சிருப்பாங்க, அது செல்லுங்கிறாங்க. பட் இது எல்லாத்துக்குமான கால அளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி உள்ள டாக்குமெண்ட்ஸ் இப்படி வச்சிருந்தா செல்லும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பிறப்பு சான்றிதழ், பெர்த் சர்டிபிகேட் வச்சிருப்போம். இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் குழந்தைகள் பிறந்தோடனே பெர்த் சர்டிபிகேட் எடுத்துரும். அந்த பெர்த் சர்டிபிகேட்டும் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தால் நம்ம இந்த பதிமூன்று ஆவணங்கள் கொடுக்கலாம். அதுல ஒன்று பாஸ்போர்ட். பாஸ்போர்ட் வச்சிருக்கீங்க, நான் ஒரு இந்திய பிரஜை, ரெண்டு பாஸ்போர்ட் இருக்குன்னா அதுவும் இதுல வந்து ஆவணமா ஜெராக்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களோட கல்வி சான்றிதழ் யூனிவர்சிட்டியால் அங்கீகரிக்கப்பட்டு வழங்கப்பட்ட மெட்ரிகுலேஷன், யூனிவர்சிட்டி இங்கெல்லாம் வழங்கப்பட்ட கல்வி சான்றிதழும் கொடுக்கலாம். அதே மாதிரி நேட்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு சர்டிபிகேட், வசிப்பிட சான்றிதழ். இப்போ ஒரு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், நாகர்கோவில் பக்கத்துல தெங்கம்பூர்ல அவர் வசிக்கிறார்னு உள்ளூர் விஏஓ கொடுப்பாரு, தாசில்தார் போய் கையெழுத்தாய் வரும்னு வச்சுங்க. அந்த பிறப்பிட சான்றிதழ், அந்த பிறப்பிட சான்றிதழை கூட கொடுக்கலாம். மலைப்பகுதிகளில் வசிக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் வன உரிமை சான்றிதழை கொடுக்கலாம். அப்புறம் கம்யூனிட்டி சர்டிபிகேட்னு சொல்லுவோம்ல, ஓபிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த சர்டிபிகேட் கொடுக்கலாம். அப்புறம் தேசிய மக்கள் பதிவேடு நடைமுறையில் இருந்துச்சுன்னா அந்த சான்றிதழை கொடுக்கலாம். ஆஹ் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிலம் வீடு ஒதுக்கப்படுவதற்கான சான்றிதழ், இப்ப கலைஞர் வீடு கட்டும் திட்டமா இருக்கலாம், தமிழக அரசு முன்னாள் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் வழங்கப்பட்ட ஏதோ ஒரு திட்டத்தில் பலனடைந்ததா இருக்கலாம். அரசால் திட்டங்களில் பலனடைந்தவர்கள் அந்த ஆவணங்களை கொடுக்கலாம். ஆதார் அட்டைக்கு இந்திய தேர்தல், இதுல ஆதார் அட்டையை வந்து ஒரு பெரிதாக ஒரு வேல்யூ பண்ணல, நீங்க நல்லா பார்க்கலாம். ஆதார் அட்டை கூட எண் இருந்தால் எழுதுனா போதும் தான் போட்டிருக்காங்க. சரி, என் ஓட்டு மாயமாகுமா, இதுல என் ஓட்டு காணாம போகுமா, அது எப்படி காணாம போகும், அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னா நிச்சயமாக ஒரு தவறை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய ஓட்டு மாயமாகும். அது என்ன தவறுனா, ரெண்டு ஃபார்ம் தர்றாங்கல்ல ஆபீசர்ஸ், ஒன்னு உங்களுக்கு, ஒன்னு ஆபீசர்ஸ்க்கு திரும்பி கொடுக்கறதுக்கு, பூத் லெவல் ஆபீசர்ஸ்க்கு திரும்பி கொடுக்கறதுக்கு. ரெண்டு ஃபார்மையும் வாங்கிட்டு மூணு தடவை வருவாங்க. நன்றாக நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு வீட்டுல ஆள் இல்லைன்னா மொத்தம் மூன்று முறை வருவார்கள். ஒரு முறை வருவாங்க, வீட்டுல ஆள் இல்ல, டெலிவரி பண்ண முடியல, நெருங்க முடியல, போனீங்கன்னு பண்ணாலும் கிடைக்க மாட்டேதுன்னா ரெண்டாவது முறை வருவாங்க, மூன்றாவது முறை வருவாங்க. மூன்று முறை வந்தும் நீங்கள் ஃபார்மை ரிசீவ் பண்ணல, அதுக்கான ஆட்கள் யார்ட்டையும் சொல்லி வைக்கல, பக்கத்து வீடு எய்த்த வீட்டுல எனக்கு ஃபார்ம் தந்தாங்கன்னா வாங்கி வைங்க, எனக்கு ஓட்டு போயிடும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு தேர்தல் என்பது ஒரு மிகப்பெரிய ஜனநாயகம். ஜனநாயக திருவிழாவுல அந்த வடம் பிடித்து இழுக்கிறதுல என் பங்களிப்பு இருக்கணுங்கிறதுல நம்ம வாலாண்டியரா இருக்கணும். அந்த பொறுப்பும் பொதுநலமும் நமக்கு இல்லைன்னா அது ஒரு விடுமுறை தினமாக மட்டுமே பார்ப்போம்னா பொறுப்பற்று மூன்று முறை வரும்போது நம்ம இல்லாம இருந்துருவோம். ஒன்று, பக்கத்து வீடுகள்ல சொல்லாம இருந்துருவோம். ரெண்டு, மூன்றாவது இதுல இன்னொரு மிக முக்கியமான பொறுப்பு அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கு இருக்கு. மூன்று முறை உண்மையிலே போகணும், உண்மையிலே ஆய்வு செய்யணும், அவர்கள் இல்லைவிட்டாலும் கொடுக்க முயற்சி செய்யணும். ஏன்னா இது ஜனநாயக திருவிழா, ரெண்டு பேருக்கும் பங்களிப்பு இருக்கு. இதுல எப்ப தவறு நடந்துரும்னா மூன்று முறை அவர்கள் வருகிறார்களா என்பதை உறுதி செய்ய வேண்டியது ஒன்று. அதுக்கு மாவட்ட நிர்வாகங்கள் முடிவு எடுப்பாங்க, எல்லா மாவட்டங்களையும் இருக்காங்க, அது சிறப்பா செய்வாங்க.
இரண்டாவது, ஒரு வாக்காளன் மூன்று முறை வருகிற பொழுதும் இல்லாவிட்டாலும் பக்கத்து வீடு எய்த்த வீடுல சொல்லி வைக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஃபார்மே இது கிடைக்காது. இது முக்கியமான விஷயம். இரண்டாவது, இந்த படிவத்தை பூர்த்தி செய்தவுடன் ஒரு படிவத்தை நீங்க வச்சுக்கிட்டு ஒரு படிவத்தை வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் கரத்துல சேர்த்துறணும். வாங்கிட்டேங்க, ஃபார்ம்லாம் வாங்கிட்டேங்க, ஃபில்அப் பண்ணிட்டேங்க, வீட்டுல இருக்குங்க, நான் இந்த ரூமுக்குள்ள கிடக்குங்க அப்படின்னு இருந்துட்டீங்கன்னா இந்த ஃபார்ம் ரிட்டர்ன் போய் சேர்ந்தால் மட்டும்தான் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின் முடிவாக வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அது என்ன வரைவு வாக்காளர் பட்டியல்னா, உங்களோட ஓட்டு சேர்ந்துருச்சா சேரலையா அப்படிங்கிறத ஒரு பட்டியல் வெளியிடுவாங்க. அதுல அப்பந்தான் இடம்பெறும். ஏப்ரல் மாதம் மே மாதம் தேர்தல் நடப்பதற்கு முன்பாக பிப்ரவரி மார்ச்சோட இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அதுலேயும் இடம்பெறும். தேர்தல் என்பது, ஜனநாயகம் என்பது ஒரு மிகப்பெரிய திருவிழா. நம் இந்திய தேசத்தில் மட்டுமல்ல, நம்ம ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிற கட்டுப்பாடற்ற சுதந்திரம், யார் நம்மை ஆள வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற ஒரு சுதந்திரம் நம் கைகரங்களில் இருக்கிறது. பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பதை போல நம்முடைய வாக்குரிமையையும் பேணி பாதுகாப்போம். மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.